உதகை கொடைக்கானலில் இ-பாஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கோடை காலங்களில் சுற்றுலா பயணிகள் நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக உதகை மற்றும் கொடைக்கானல் செல்வதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை உயர்நீதிமன்றம் விதித்தது. அதன்படி கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் இ-பாஸ் திட்டம் இன்று முதல் ஜூன் மாத இறுதி வரை நடைமுறைக்கு வந்துள்ளது. உதகைக்கு வார நாட்களில் 6000 ஊர்திகளுக்கும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 8000 ஊர்திகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட உள்ளது. இ-பாஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளதால் கல்லாறு, குஞ்சப்பனை, நாடுகாணி உள்ளிட்ட எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஊர்திகளையும் ஆய்வு செய்த பின்னரே அதிகாரிகள் அனுமதிக்கின்றனர். இதனால் சாலைகளில் ஊர்திகள் அணிவகுத்து நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக உள்ளூர் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் எல்லைகளிலும் இ-பாஸ் ஆய்வுக்கு பின்னரே ஊர்திகள் அனுமதிக்கப்படுகின்றன. கொடைக்கானலுக்குள் செல்ல திங்கள் முதல் வெள்ளி வரை 4000 ஊர்திகளுக்கும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 6000 ஊர்திகளுக்கும் மட்டுமே அனுமதி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்கு மட்டுமே இ-பாஸ் வழங்கும் வகையில் இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் பலரும் உதகை கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்ல விரும்புவார்கள் என்பதால் இதுபோன்ற கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடாது என வணிகர்களும் சுற்றுலா பயணிகளும் வலியுறுத்தியுள்ளனர்.